வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
லோச்சனி.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சென்னை.
சென்னையில் எந்த பக்கம்?
கோயம்புத்தூர்.
சென்னையில் கோயம்புத்தூரா? கோயம்புத்தூர்ல எந்த பக்கம்? திருச்சின்னு சொல்ல போறேன்னு நினைக்கிறேன்.
திருச்சி தான்.
திருச்சி தானே? நாங்க திருச்சி வரோம்ல, வந்துட்டோம்ல. என்ன லோச்சினி? ஆமா லோச்சினி, நீ வந்த உடனே எல்லாருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தம்மா. நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஏதோ ஒரு பேர் வச்சிருக்கேமே,
குண்டா கொரு கொரு தேதி ஒரு மாதிரி இருக்கீங்க.
கொழு கொழுன்னு சேட்டு பொண்ணு மாதிரி இருக்கணா. என்ன பின்ன சேட்டு பொண்ணு ஏதாவது பார்த்துருக்கியா?
ம், பார்த்துக்கேன்.
எப்படி இருக்கும்?
தலை விரிச்சு விட்டு ஒத்து வைக்காம இருக்கும்.
தலையை விரிச்சு விட்டுட்டு யாரெல்லாம் பொட்டு வைக்காம இருக்காங்களோ அவங்களாம் சேட்டு விட்டு பொண்ணியா? ஆமா
கரு கருன்னு நீங்க காங் மாதிரி இருக்கீங்க.
ஆமா. காங்குனா தம்பி யாரை சொல்லுவாங்க?
King Kong. King Kong பெரிய கொரில்லா.
பெரிய நீங்க என்ன விஜய் கெட்டப்ல வந்திருக்கீங்க?
கிரே கிரே.
பிகிரே பிகிரே. ஆமா, நான் என்ன பார்த்தாச்சுன்னா எந்த படத்துல வர்ற விஜய் மாதிரி இருக்குமா?
உங்களை பார்த்தா காமெடியா தெரியுது.
டெரர் பீஸ்மா, உனக்கு தெரியாது.
Chicken piece.
Chicken பீஸா? வா, சிக்கன் பீஸு. பிகில் விஜய் மாதிரி ஒரு ஸ்டைல் ஒன்று எனக்கு பண்ணி கேட்டேன்.
இலங்கை பண்ண காட்டுங்க.
வாருங்கள். எப்படி நிற்கணும்?
ம்
ஆமா, அவர் வந்து அப்படி ஃபுட்பால் அடிப்பார்லையா, அதை தான் அடிச்சு காமிச்சோம். என்ன கால் கொஞ்சம் டாப்புக்கு வந்துருச்சு. நல்ல வேலை நான் கொஞ்சம் விலகி நின்னேன். நான் இப்போ ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அவர் பேர் என்னன்னு சொல்றியா?
ம் ம்
சொல்றியா? ஆ, இது யாருமா?
நயன்தாரா.
நயன்தாரா. ஆ,
நயன்தாரா இது பார்த்துவா.
நயன்தாரா இடுப்பாட்டு. அவன் யார் உனக்கு சொல்லி கொடுத்தது?
அவதான்
ஆ ஆ, உங்க அம்மா பேர் என்ன?
அனிதா.
அனிதா அம்மா நல்லா இருக்காங்களா? நயன்தாரா நல்லா இருக்காங்களாம்மா?
நயன்தாரா.
அடுத்த பிக்சர் போடவா?
ம்
போடுங்க. இது யாரும்மா?
குண்ணாமா
குண்டம்மா.
குண்ணாமா குண்ணாமா ஓட்டுனா உள்ள இல்லை.
குண்டம்மா குண்டம்மா போட சொன்ன உருள். ஆமா, இது இதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு பிக்சர் பார்த்துட்டியா? இவரு
எனக்கு ஃபுட்பால்னா விளையாட தெரியும், ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். எனக்கு ரிங் வாங்கி தராங்க எங்கள் அம்மா.
எனக்கு தான் எங்க அம்மா ரிங் வாங்கி கொடுத்தாங்க. எப்படி?
சூப்பர்ப்பா.
எனக்கு ரெண்டு ரிங் இருக்கு.
ஏ ஆமா, அங்கேயும் ரெண்டு ரிங் இருக்கப்பா. ஆமா,
எனக்கு என்ன என்னோட என்ன எனக்கும் கூட அது வந்து
ஆ ஒரு ரிங்க குடும்பம் ரெண்டு, உனக்கு தான் ரெண்டு இருக்குல்ல, ஒன்று ஒன்று கொடுத்தாத்த. இந்த புள்ளைய ஈஸியாக ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுவான் போல இருக்க ரோட்டில். உன் பேர் என்ன பாப்பா?
என் பேர் மெங்னாரோஸ்.
ஆமாம், இது என்ன கெட்டப்புமா?
பேண்ட்.
இது பேண்ட், இது சட்டை, இது மண்டை, இது கொண்டை. அதெல்லாம் எனக்கு தெரியும்.
இல்ல கொண்ட இல்ல,
கொண்டையெல்லாம் இல்லையா, வெட்டி எடுத்தாங்கய்யா.
காது.
எது காது? இது காதா? உங்க அப்பா என்ன பண்றாங்கம்மா?
ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
போன் பார்த்துக்கிட்டு இருக்காரா?
ஆமா.
விஜய் விஜய் சார் எந்த படத்துல இந்த கெட்டப்ல இருக்காருமா?
தலைவாணி.
தலைவாணின்னு ஒரு படம் அவர் நடிக்கவே இல்லையே.
ஓ, இந்த நிலசைது இதெல்லாம் என்னதுப்பா?
ஆ, இப்போ நீ யாரை கூப் நீ யாரை கூப்பிட்ட ஹலோ அப்படின்னு?
உங்கள
ஆ, இப்போ உங்க அப் உங்க அப்பா சீனிவாஸ்
அவ நைஸா போயிருக்கா உக்காராம.
அவ உட்காரமா நைஸாக போயிருக்காயா. இதை பாப்பா நைஸாக கண்டுபிடிச்சாப்ல என்னமா?
ஆமா.
ரைட், சூப்பர்மா. ஆ, உங் உங்கள் அப்பா டான்ஸ் நல்லா ஆடுவாங்களா இல்லை விஜய் சார் நல்லா டான்ஸ் ஆடுவாரா?
ஆ, இவங்க டான்ஸ் ஆடுவாரு.
ஆ ஆ படத்தை போடுங்கப்பா.
சரி, படம் போடுங்க. ஒண்ணு போட மாட்டேங்குதாடா?
போடுவார்.
போடுங்கப்பா.
ஆ, யாருப்பா அது?
ஏ தாத்தா.
அவர் தாத்தான்னு தெரியுதுமா, படத்தில் யாருமா?
ஏ அப்படியா?
ஓ அப்படியா?
அந்த படத்துல பேர் என்ன? அவங்க பேர் என்னம்மா?
எனக்கும் தெரியல, நீ சொல்லேன்.
ஓ, குடும்பமாக படம் பார்க்காமலே வந்துட்டீங்களா?
சரி, இப்போ வேற படத்தை போடுங்க.
ஆ, ஹலோ, வேற படத்தை போடுங்க. ம், ஏ இது யாரு?
இது யாரு?
அவரே யாருன்னு தெரியல, அதுக்குள்ள இந்த புள்ளைய வேற காமிச்சு இது.
இன்னொரு படத்தை பாருங்கப்பா.
சரி, கடைசியாக உனக்காக ஒரு பிக்சர் போடுறோம்மா. ஆ,
இது இல்லப்பா.
இது இல்லையா?
ஆஹா.
ஹலோ, இந்த படமும் கிடையாதுப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் பாப்பா கிட்ட பேசணும்னா ஹலோ நீங்க யாரு அப்படின்னு கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஹலோ, வேற படத்தை பாருங்க. அவங்க வேற படத்தை போடவே மாட்டேங்கிறாங்க பாருங்க.
நீ நீ உனக்கு எந்த படம் வேணும்?
அது தலைவாணி.
தலவாணி தலகாணிலாம் நம்ம இனிமே தான் எடுக்கணும், சரியா?
எடுங்க.
இல்லை நான் எடுத்துட்டு வந்து போடுறேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஐயா போடுங்கப்பா.
இந்த பொண்ணு ரொம்ப நேரமா அண்ணாச்சி இங்கே வாங்க, அண்ணாச்சி இங்கே வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காப்ல. நான் போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துட்டுமா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க யார்கிட்டே பேசுங்க.
ஆ,
ஹலோ, வேற படத்தை பாருங்க.
ஆமாம், நீங்கள் என்ன கெட்டப்பில் வந்திருக்கீங்க தம்பி?
நண்பன் விஜய்.
ம், ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று பாடு பார்ப்போம்.
ஹார்ட்லே பேட்டரி சார்ஜ் தான் ஆல் is well. தோல்வியா டென்ஷனா சொல்லிடு ஆல் is well.
இந்த ஆலிஸ் வெல் அப்படின்னா என்னது?
ஆல் is வெல்னா எல்லாம் நல்லதுக்கே, நல்லதே நடக்கும். இதோ இந்த மனசு இருக்கானே அவன் ஒரு பயந்தாங்கோலி.
ஆ ஆ
அது பிரச்சனை சமாளிக்க ஒரு தைரியம் வர ஆல் is well சொன்னான்.
என்னங்க வாங்கங்க. விஜய் சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோவாகணும் அப்படின்னா நாங்கள் என்ன படிக்கணும்?
படிக்கிறதுக்கு சொல்ல வேற ஏதாச்சும் சொல்றேன்.
படிப்பை பற்றி தயவு செய்து நம்மகிட்ட வந்து பேசாத. அதெல்லாம் கொஞ்சம் மறக்கணுங்கிறக்காக தான் செல்ல குட்டிச்சிக்கே வந்திருக்கோம்.
அது எங்க அம்மா சொல்லி கொடுக்கல.
அது உங்க இது உள்ள என்ன இருக்குமா?
புக்கு
ஒன்று ஒன்றா எடுத்து என்கிட்ட காட்டு, என்ன வச்சிருக்கான்னு பார்ப்போம். மூக்கும் மூக்கும் இடித்து கொள்ளாமல் முத்தம் தருவது எப்படியும். ஆசிரியர் பேர் என்னன்னு நல்லா கவனிங்க. இமான் அண்ணாச்சியா. ஏய், இந்த புக்கெல்லாம் நீங்க படிக்கிறதுக்கு நான் எழுதலடா. இந்த இந்த புக்கை மட்டும் தனியாக வச்சுக்க, என்ன இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உனக்கு யூஸ் ஆகும்.
வெயிட்டா இருக்கு. ம்
ஓ, நண்பன் அப்படின்னா யாரு?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, நண்பன்னா யாருன்னு கேட்டால் அவன் இன்னொரு படத்தோட பேரை சொல்கிறான் பாருங்க. ம், உனக்கு ஹிந்தி தெரியுமா?
ம்
எங்க ஹிந்தியில் எனக்கு ஒரு நாலு வார்த்தை கற்றுக்கூட.
பானிச்சாயே
பானிச்சாயே நீ வாணிச்சாயே. பானிச்சாயே அப்படின்னா தமிழ்ல என்னன்னு தெரியுமா? ஆமா சொல்லு தம்பி.
தண்ணிய தாங்க.
ஓ, பானிச்சாயே ஹே அப்படின்னா தண்ணி தாங்கங்கோ அப்படின்னு அர்த்தம். அம்மா ஆய் வருது அப்படின்னு அதை ஹிந்தியில எப்படிமா கேட்கறது?
இல்ல இல்ல, நான் இங்கிலீஷ்ல எனக்கு பசிச்சா என்ன சொல்லுவேன்.
ஆ, நோ, நீ ட்ராக்க மாத்தாத. எனக்கு நாலு வார்த்தை தெரியணும். எனக்கு அப்பப்போ அவங்க கடமுடா கடமுடான்னு வருது.
மம்மி
मुझे शौचालय जाना है।
முஜே ஜவுச்சானா கடமுடா ஹே. தம்பி ஒரு ரெண்டு பிக்சர் உனக்கு போடுறேன், அது யாரு அப்படின்னு மட்டும் சொல்றியா? இது யாருமா?
படிச்சு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு இது சாப்பிடுவான். அதை சாப்பிட்டுட்டு அவன் போடுற சைலண்ட் பாம் ஸ்மெல் இருக்குமே, தாங்க முடியாது.
ஆமா, இவர் ஒரு பாம் பிளாஸ்டர். ம், லாஸ்டா உனக்கு ஒரு பிக்சர் போடுறேன், அது மட்டும் யாரும் சொல்லிடு சரியா? ஆ, பாதி செத்து போனாப்பாவா?
பாதி செத்தாப்பா. ஆமா,
ஆ, படத்தை பயங்கரமா பார்த்துருப்பான் போல் இருக்க. தம்பி பக்கத்தில் ஒரு விஜய் சார் இருக்காரு, அவர் முழிச்சிருக்காரா தூங்கிட்டு இருக்காரா?
தூங்கிட்டு இருக்காரு.
தூங்கிட்டாருல.
உண்மையிலே தூங்கிட்டு தாங்க இருந்திருக்கான். ஓகே, மேக்னா ரோஸ். அடேங்கப்பா, என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு பேச்சு. ஆஹா, குழந்தைகள் ஆஹா, எவ்வளவு நேரம் பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கு. அவ்வளவு அருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் தம்பி. பவித்ரன் வந்து நண்பன் நண்பன் விஜய் சார் மாதிரி வந்திருக்காப்ல. இவன் வந்து ஒரு மாஸ்டர் கெட்டப்ல வந்திருக்கான். நீ என்ன கெட்டப்ல வந்திருக்காம?
நயன்தாரா.
ஆ, நயன்தாரா கெட்டப்ல இவங்க வந்திருக்காங்க. நீங்க என்ன கெட்டப்ல வந்திருக்கீங்க?
விஜய் கெட்டப்.
இது என்ன கெட்டப்ல வந்திருக்கீங்க நீங்க?
இதுவோ பேண்ட் ஜீன்ஸ்.
எஸ், ஆமா, இது ஜீன்ஸ் டி அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. உங்க அப்பா பேருங்கம்மா?
எங்க அப்பா பேர் குணசீலன்.
குணசீலன் வந்திருக்காங்களா?
நான் அப்புறமா சொன்னாரு.
ஆமா, நான் செல்ல குட்டீஸுக்கு வர்றதை பற்றியும் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. அங்கே பன்னிக்குட்டீஸ் மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவனை பார்க்குற என்னப்பா புரட்டை விட்டு கேட்டு. உங்க வீட்டில் யாரும்மா இப்படி குரட்டை விடுறது?
எங்க அம்மா.
அம்மாவா?
எங்க பாருங்க, என் கை வெள்ளையா இருக்கு, உங்க உங்க கை தான் கருப்பா இருக்கு.
இந்த கை கருப்பாவா இருக்கு? அப்ப இதுக்கெல்லாம் என்ன கலரு?
பிளாக்.
ஓ, கை கருப்பா இருக்கு, பின்னாடி பக்கம் பிளாக்கா இருக்கு, அப்படிதானம்மா? இப்போ விஜய் சாருக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்காங்களா, இல்லை உங்க அப்பா வண்டி ஓட்டுறாருல அவருக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்காங்களா?
அதிகமாக கொடுக்குறாங்க.
யா, எவ்வளோமா கொடுக்காங்க?
பத்து ரூபா.
அப்போ விஜய் சாருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க?
அவருக்கு வந்து நாலு ரூபா கொடுப்பாங்க.
எப்பவுமே விஜய் சார் வந்து எங்கள் அப்பாவோட கம்மியாக தாயா வாங்குறாரு. அதாவது உங்கள் அப்பா வந்து அப்படியே பார்க்கறதுக்கு பல பல பலன்னு இருக்கிறதுனால அவரை வச்சு அவரை ஹீரோவை போட்டு ஒரு படம் எடுத்தா ஹீரோயினா யாரை போடலாமா? இப்போ நிறைய பேர் இருக்காங்கல்ல, த்ரிஷா இருக்காங்க, நயன்தாரா இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாரும் இருக்காங்கல்ல. ஆமாம், அதில் வந்து
அஜித்.
அஜித்தை ஹீரோயினை போடணுமா? இப்போ திடீர்னு விஜய் சார் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருமா, அவருக்கு நீங்கள் என்ன சமைச்சு கொடுப்பீங்க?
சப்பாத்தி.
சப்பாத்தி. ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுவேன்னு பார்த்தா அவருக்கு என்னமோ சுகர் இருக்கிற மாதிரி சப்பாத்தியா. தொட்டுக்கிறதுக்கு என்னடா கொடுப்பேன்?
உடம்புக்கு போற
உடம்புக்கு போடுற பவுடரை சப்பாத்திக்கு கூட்டாக கொடுப்பாராம். நல்லா வருவார் ராஜா. ஆ தம்பி, உங்கள் வீட்டுக்கு திடீர்னு விஜய் சார் வர்றார், அவருக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு என்ன கொடுப்பீங்கம்மா?
அண்ணாச்சி, எங்க வீட்டு அட்ரஸ் எப்படி தெரியும்?
எங்கள் வீட்டு அட்ரஸ் விஜய் சாருக்கு எப்படியா தெரியும்?
என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காப்ல. ஆமா, விஜய் சார் உங்க வீட்டுக்கு வந்து அவருக்கு நீ என்னம்மா கொடுப்ப?
நயன்தாரா.
நயன்தாராவா? இப்போ உனக்கு வந்து ஒரு டயலாக் ஒன்று போடுவோம்மா. அந்த டயலாக்கை உன்னிப்பாக கவனிச்சுட்டு அதே மாதிரி பேசி காட்ட போகிறேன்.
ம் ம்
ஓகே, அக்காச்சிக்காக ஒரு டயலாக்கை போடுங்க சார்.
ஏ நாங்க என்ன படுப்பா?
முடியாது.
அட இப்படி ஆச்சுன்னு பாத்து.
முடியாது.
அட போகடா கொய்யாங்கோ.
என்ன சவுண்டு? ஏதோ டயர் கியர் வெடிச்சிருச்சா?
டயர்லாம் ஒண்ணும் வெடிக்கல, டேங்க் வெடிச்சிருச்சு.
இது பெட்ரோல் டேங்கா?
பெட்ரோல் டேங்க் இல்லையா, யூரின் டேங்க்.
டேய் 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 டேய், மூஞ்சியும் மொகரையும் ஏழு கழுத வயசாச்சு, வண்டியில உட்காந்து இப்படி நார் அடிச்சிட்டு இருக்கிற.
என்ன பத்தி பேசுற? என்ன பத்தி பேசுற நீ? நான் பாட்டுக்கு செவனின்னு செவத்துல அடிச்சு விட்டுருப்பல, நீ அதானே அம்மா வண்டி ஏத்தி நார் அடிச்சுக்கிட்ட.
கீழே விழுந்தும் போசப்பாரு. ஒழுங்கா வாட்டர் வாஷ் பண்ணி வண்டியை கொண்டாந்து குடுக்குற, இல்ல கொண்டை இருக்கும் மண்டை இருக்காது. கொய்யா.
இந்த டைலாக் பேசுறியா? திரும்புங்க, இதுதான் பைக்கு. ஆ டேய் டேய் நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா, இங்கேயாவது நிறுத்துப்பா. டேய் நிறுத்துறா.
சின்ன டேங்க் மாதிரி இருக்குது.
ஆ ஆ அது ஒன்றும் இல்லை, டேங்க் வெடிச்சிருச்சு.
டேங்கெல்லாம் இல்லை, ஏதோ டேங்க் வெடிச்சிடுச்சு. அடா கொய்யா போ.
கொய்யா போவா? இது யார் திடீர்னு வந்து யூரின் டேங்க் நுழைஞ்சது?
அட டேய் டேய் டேய், இந்த
ஏ பைக்கில் ஒன்று ட்ரிபிள்ஸ் கூப்பிட்டா இப்போ நாங்களே டேங்கு வெடிச்சு ரோட்டில் சிந்தி கிடக்கு.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுடே.
இந்த பக்கம் வா.
டேய் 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 டேய்,
பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஏழு கழுத வயசாச்சு.
தெரியவே தெரியாதே, தெரியவே தெரியாதே.
தெரியவே
நீ வேற இப்படி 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 சொல்லிட்டு.
வா, இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு டைலாக் போடுவா, அதை வந்து நான் பேச பேசுறேன், எப்படி பேச முடியும்? நானே யூரின் டேங்க் வெடிச்சு நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன். வாங்க தம்பி, உங்களுக்கான டைலாக் பாப்பா.
சார், எந்த ஒரு பொருள் மனுஷனோட நேரத்தை மிச்சப்படுத்தி வேலையை சுலபமாக்குதோ அது மிஷின் சார். இப்போ நமக்கு வேர்த்துச்சுன்னா சுவிட்சை தட்டுறோம், காற்று வருது, ஃபேன், மிஷின் சார். ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டோட உடனே பேசணுன்னா ஃபோன், மிஷின் சார்.
நம்மளை சுற்றி எல்லாமே மிஷின் சார். பேனா நிப்லேருந்து பேண்ட்டு ஜிப்பு வரைக்கும் எல்லாமே மிஷின் சார். ஒரு செகண்ட் அப், ஒரு second down, up down up.
இப்போ ஆடுறான். ஹாய், என்ன ஆட்டம்? மிஷின்னா என்ன சொல்லு?
சார், எந்த ஒரு பொருளும் மனுஷனோட நேரத்தை மிச்சப்படுத்தி உதவி செய்தால் மிஷின் சார். இப்போ வேட்டுச்சுன்னா சுவிட்ச் நட்டுறோம், கட்ட வருது ஃபேன், மிஷின் சார். ஃப்ரெண்ட் தூரமாக இருக்கான், ஊர்லேருந்து பேசணும், ஃபோன், மிஷின் சார். நம்ம சுற்றி எல்லாமே மிஷின் தான் சார். இந்த பேனா நிப்புலேருந்து பேண்ட்டு ஜிப்பு வரைக்கும் எல்லா மிஷின் தான் sir. Up right down up down up down up down.
Hi, என்னடா up down up down up down, வெளியே போடா. ஆ வணக்கம்மா. ஆ, உங்களுக்கு ஒரு டயலாக் இருக்கு, அதை பார்த்துட்டு அதே மாதிரி நடிச்சிருவீங்களா?
ம் ஆ ஆ
ஓகேயா? மேக்னா ரோஸுக்கான டைலாக் போடுங்க.
இந்த பார், லவ்வில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெவலப் ஆகுற ஐடியா சொல்லிட்டு அப்புறம் அந்த ஸ்டெப்பு சொல்லி கொடு.
ப்ரோ, பொண்ணுங்க பின்னாடி நாம் போகக்கூடாது, பொண்ணுங்களை நம்ம பின்னாடி வர வைக்கணும்.
ம் பொண்ணுங்களை என் பின்னாடி வர வைக்கணும்னா அதுக்கு நான் அவங்க ஹேண்ட்பேக்கை பிடிங்கின்னு தான் ஓடணும்.
ஆ, ஏன்பா இந்த லவ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுப்பா.
ப்ரோ, பொண்ணுங்க பின்னாடி நம்ம ஓடக்கூடாது, பொண்ணுங்களை நம்ம பின்னாடி வர வைக்கணும்.
அதுக்கு நான் அவங்க ஹேண்ட்பேக்கை அத்துக்கிட்டு ஓடினா தான் முடியும். ஓகேடா, வாடா வாடா செல்ல வாடா செல்ல வாடா செல்ல. ஓகே சரி சார், உங்களுக்கான ஒரு டைலாக் போட்டுடலாமா?
வாடாய மச்சி வாழக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட போறோம் பஜ்ஜி. வாடாய மச்சி வாழக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட போறோம் பஜ்ஜி.
வாடாய மச்சி வாழைக்கா பச்சி போடமா பிச்சி போட்ட போட்ட மச்சி.
Okay okay. ஆ, இப்போ நீங்கள் பாட பாட அந்த வரிகளை நீங்கள் திருப்பி பாட வேண்டும். ஆ, பாடுமா.
சிங்கப்பண்ணே சிங் சிங்கப்பண்ணே ஆணிலம் உன்னை நின்ற படதே
அந்த ரெண்டாவது என்னமா? ஆணிடம்
விமபடே நிமபமடே
யாரு? ஐயப்பன் பாட்டா?
கடவுளே உன்னை நேன்றமே,
ஆ,
கடவுளே உன் நின்றே.
இந்த இடம் நமக்கு கிடைக்காது போல இருக்கு.
கடவுளே உன்னை நேன்றமே
ஓ, இதுல விளக்கம் அழுத்தம் வேற. ம், கடவுளே இந்த பாட்டெல்லாம் நம்ம கேட்கணும்.
என்றமே.
கையை தட்டிருங்க.